ஒரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நாம் இன்றைய காணொலியில் காணலாம். இன்றைக்கி நம்ம சிம்மராசி லக்ன நேயர்களுக்கான பொதுவான பலன்களை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சனி பெயர்ச்சி சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு கடந்த 2.5 வருஷமாக கண்டகச்சனியாக நடந்தது. பலவிதமான இக்கட்டான சூழல்களில் சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களை வந்து இந்த சனி கொண்டு போனது. இப்போ வரக்கூடிய இந்த 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே 2 வருஷம் 3 மாதம் கிட்டத்தட்ட சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027வது வருஷம் வரைக்கும் சனி வந்து மீனராசியில் இருக்க போகிறாரு. இது வந்து சிம்ம லக்னம் ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனியாக வருது. அஷ்டமத்து சனினாக்க சனி 8ஆம் இடத்திற்கு வருவதை அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். மார்ச் மாதம் 2025 30ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாகத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கண்டகச்சனி கடந்த 2.25 வருஷமா என்னெல்லாம் பிரச்சனை கொடுத்ததுன்றதை சுருக்கமாக பார்த்துருவோம் சிம்மராசி லக்னக்காரங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு தெரியும் நமக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்போ அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி இப்போ அவர் சொல்றதெல்லாம் நடக்க போகுதுன்ற அந்த ஒரு கம்பேரிசன் உங்களுக்கு கிடைக்கும் அப்போதான். ஸோ 2023 ஜனவரி ஸ்டார்ட் ஆன சனி பெயர்ச்சி 23 ஃபுல்லாக 24 ஃபுல்லாக முடிஞ்சு 25ல் 3 மாதம். ஸோ 2 வருஷம் 3 மாதமும் சனி வந்து கும்பத்தில் இருந்தார். கண்டகச்சனி 7ஆம் இடத்திற்கு சனி வரும்போது கண்டகச்சனின்னு சொல்லுவோம். சிம்மத்துக்கு கடந்த இந்த பெயர்ச்சின்றது கண்டகச்சனி தான். கண்டகச்சனி காலத்தில் குடும்பம், கணவன் மனைவி உறவு, வாக்குவாதங்கள், உறவுகள் நடுவில் மந்தத்தன்மை, மற்றவர்களால் எதிரியை போல பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தேவையே இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் ஏதோ பேச போய் எதிர்ப்புகளை சம்பாரிச்சுக்கக்கூடிய நிலைமை, கணவன் மனைவி பிரிவு, அது பிரச்சனைகள்னாலையும் அல்லது வேலை விஷயங்களுக்காக பிரிஞ்சு இருக்கிறது, அந்த மாதிரி கூட சூழ்நிலை, இதெல்லாம் தான் இந்த கண்டகச்சனி உங்களுக்கு கடந்த காலங்களில் கொடுத்தது. சில நேயர்களுக்கு காலில் அடிபட்டு சில மருத்துவ தேவைகள் இருந்தது. ஸ்கேன், எக்ஸ்ரே, கட்டு போடுறது, சர்ஜரி பண்ணுறது, இந்த மாதிரி. அதே போல் இந்த கண்டகச்சனி உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானம் விருச்சிகத்தையும் கடந்த 2024 3 இந்த காலகட்டங்களில் பார்த்ததுனால மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பம், எதையோ ஒன்று நினச்சி எப்பயுமே ஒரு பயத்தோடு இருக்கிற ஒரு தன்மை, ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் கூட நமக்கு ஏதோ காமால போல இருக்கு, கூடி சீக்கிரம் செத்து போயிடும் போல இருக்குன்ற மாதிரி ஒரு பீதி, இதையெல்லாம் இந்த சனி வந்து உங்களுக்கு கொடுத்தது. பொதுவாகவே சிம்மராசி லக்னக்காரங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, இந்த மறைச்சி வச்சு பாலிஷ்டாக பேச தெரியாதவங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய ஆட்கள் பெரும்பாலும் மேக்சிமம் பொய் சொல்லவோ அல்லது ஏமாத்தவோ அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப தவிர்க்கவே முடியாத சந்தர்ப்ப சூழலில் தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்க போவாங்க. பட் பெரும்பாலும் அதை செய்ய மாட்டாங்க. முன்கோபம், தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி அந்த எண்ணம் கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான குணநலன்கள்னால பல இடங்கள்ல நல்ல மனசு இருந்தாலும் தேவையே இல்லாமல் இவங்க வெறுப்பை சம்பாரிச்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி குணாதிசயம் கொண்ட சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு கண்டகச்சனி கடந்த காலங்களில் இந்த பல பேர்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சு கொடுத்துருச்சு. வீடு விற்கிறது, வாங்குறது, வீடு மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை இந்த 2 ஆண்டு காலத்துல சந்திச்சிருக்கீங்க. அடிக்கடி வீடு மாத்துறது, வீடு வித்துட்டு அதுக்கான பண்டு ஒழுங்கா கிடைக்காம இழுக்கடிச்சு கஷ்டப்பட்டது, அல்லது விற்கிறேன்னு அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு அவங்களும் ஃபுல் அமௌண்ட்டை கொடுக்காம உங்களையும் வேற யாருக்கும் விற்க விடாம அந்த மாதிரி சங்கடங்களுக்கு உங்களை உள்ளாக்குனது, இதெல்லாம் நடந்துச்சு. தாயாருடைய உடல் நலத்துல கஷ்டங்கள் இருந்துச்சு. அம்மாவுக்கு அடிபட்டது, அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. இந்த மாதிரி அம்மாவோட அட்லீஸ்ட் உடம்பு சரியில்லாமல் போணுச்சுன்னா கூட அம்மாவுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்களாவது வந்திருக்கும். அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, தங்கச்சி பக்கம் நிற்கிறாங்க, அம்மா அண்ணன் பக்கம் நிற்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பூசல்கள் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ. இதெல்லாம் இந்த கடந்த சனி பெயர்ச்சி ஏற்படுத்தின பிரச்சனைகள். இப்போ அஷ்டமத்து சனியாக வரக்கூடிய சனி சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு என்ன பண்ணுதுன்றதை பார்த்துருவோம். முதல்ல இந்த சனியினுடைய பெயர்ச்சி காலமானது மொத்தத்தில் 2 வருஷம் 3 மாதம் இல்லைங்களா? ஸோ இந்த 2025 6 7 முதல் 6 மாதம் இந்த காலங்களில் தான் பயிற்சிகள் இருக்குது. இதில் இந்த 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறாரு நவம்பர் மாதம் வரைக்கும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது கூட சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 30 ஆகுது, குரு பெயர்ச்சி மே 15 ஆயிடுது. ஸோ கிட்டத்தட்ட இந்த வருஷம் பூராவே குரு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு தெரியாது. அப்படியே சின்ன சின்ன சங்கடங்கள் சண்டைகள் குடும்ப வாழ்க்கையில வந்துச்சுன்னா கூட தொழில், பணவரவு, வியாபாரம், காசு புழக்கிறது, சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல குரு கை தூக்கி விட்டுருவார். ஸோ குருவால் காப்பாற்றப்படுவீர்கள். ஸோ இந்த 2025 ஓகே. 2026க்கு போனோம்னா விரயஸ்தானத்துக்கு குரு வந்துடுறாரு. அப்பயும் குரு உச்சம் அடைகிறாரு.
அஷ்டமாதிபதி 12ல உச்சமடையும் போது விபரீத ராஜயோகம். ஸோ 2026 கூட குருவால் பெரிய பாதிப்பு இல்லை. அவர் ஒரு வகையில் சுப செலவுகளை ஏற்படுத்தி குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள், கல்யாணம், வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம், காதுகுத்து, சீமந்தம், இந்த மாதிரி செலவுகளை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அந்த குரு. ஸோ அது கூட ஒரு வகையில் நல்லதுதான். இந்த 2025 எண்டில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களும் பயிற்சி ஆகுறாங்க. 2025 ராகு கேது பயிற்சி ஆகுனா கேது உங்களுடைய ஜென்ம ராசியான சிம்மத்திற்கும் ராகு உங்களுடைய 7ஆம் இடமான கும்பத்துக்கும் வந்துடுறாரு. ஸோ சனி குடும்ப வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்த பிரச்சனையை இப்போ ராகு செய்ய போறாரு, அவ்வளவுதான். ஸோ ஆக மொத்தம் சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியும் சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமும் ஒரு 1.5-2 வருஷத்துக்கு கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி உறவுகள், குடும்ப வாழ்க்கை. புதுசாக திருமணமாகும் போது பார்த்து விசாரிச்சு கல்யாணம் பண்ண வேண்டியது. ஸோ அந்த கல்யாணம் அப்படின்ற விஷயம் கவனமாக இருக்கணும், அதுதான் மெயின். கூட்டு தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர்ஸ் இருந்தாங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியான காலகட்டம் இல்லை. புதுசாக கூட்டு சேர வேண்டாம். புதுசாக பார்ட்னர்ஷிப்பில் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதோ வேறு ஏதாவது பண்ணுறதோ செய்ய வேண்டாம். அப்படியே செய்ய வேண்டி வந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கிட்டு கன்ஃபார்மாக எல்லாம் தெரியும், நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் செய்யுங்க. மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு கூட்டணியை அவாய்ட் பண்ணுங்க. பொதுத்துறையில் இருக்கிற நபர்கள் போன கண்டகச்சனிலையும் சரி, அதாவது பொதுத்துறைன்னா நான் சொல்றது டெய்லி ஒரு 1000 பேரை பார்க்குறவங்க, உங்கள் மூஞ்சி ஒரு 1000 பேர் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், மீடியா துறை, பத்திரிகை துறை, டிவி, சினிமா, போக்குவரத்து காவலர்கள், கண்டக்டர், டிரைவர், இவங்க எல்லாமே நிறைய பேரை அன்றாட வாழ்க்கையில் பார்க்கக்கூடியவங்க. ஓகே, அந்த உங்கள் மூஞ்சி நிறைய பேத்துக்கு தெரிய வருன்ற மாதிரியான துறைகளில் யாருக்கெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு இமேஜ் பாதிப்படையக்கூடிய காலம். கடந்த காலத்துலேயும் சனியால் சில கஷ்டங்கள் இருந்தது, இப்போ ராகுவால் இருக்க போகுது. ஸோ கவனம். சட்டத்துக்கு புறம்பான விதிமுறைகளுக்கு மாறுபட்ட செயல்களை செய்யாதீங்க. ஒரு டேக்ஸ் கட்டாமல் இது பண்ணுறது, ஒரு ஃபைன் கட்டாமல் வந்துட்டு எஸ்கேப் ஆகிறது, இந்த மாதிரி வேலைகளில் மறதியாக கூட செய்யாதீங்க, பிரச்சனை பெருசாகிடும். ஏன்னா அரசாங்கம் அப்படின்ற விஷயத்துக்கே காரகம் சிம்மராசி தான். சிம்மராசியோட அதிபதி சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நீங்களே சட்டத்தை இயக்கிறதுன்றது வந்துட்டு கடுமையான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திடும். ஸோ கவனம். 2026 இறுதியில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அந்த ராகு கேது பயிற்சின்றது ஒரு பெரிய ரிலீஃப், பெரிய ரிலீஃப். எந்த அளவுக்கு பெரிய ரிலீஃப்னா, ஒரு 3-4 வருஷமா குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகளும், இமேஜ் சமுதாயத்தில் கெட்டுப்போன அந்தஸ்து, இமேஜ், உங்களை பற்றி பேர் கெட்டுப்போன அந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த ராகு கேதுவால ஒரு முடிவுக்கு வந்துடும். சனியை பத்தி சொல்றேன். சனி அஷ்டமத்து சனியா வராரு இல்லைங்களா? கண்டக சனியா வந்து பிரச்சனைகளை உருவாக்கி வச்சவர் அஷ்டமத்து சனியா வந்து பிரச்சனைகளை முடிச்சு வைக்கிறாரு. எல்லாருமே கண்டக சனியோட அஷ்டமத்து சனியை பார்த்து தான் பயப்படுவாங்க. ஆனா உண்மை கிடையாது. அஷ்டமத்து சனியை பார்த்து பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவர் தான் புது தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்ச கிட்னியில ஸ்டோன் வந்து ஒருத்தர் ஒரு பெரிய சர்ஜரி லெவலுக்கு போய் ஒரு வாரம் பெட்ல இருந்து அப்புறம் ரெக்கவர் ஆகி வந்து இப்போ நல்லா இருக்காரு. அவருக்கு அஷ்டமத்து சனியில தான் அந்த ஏற்பட்டுச்சு. என்கிட்ட புலம்புனாரு, சார் என்ன சார் அஷ்டமத்து சனி புது தொடக்கம் கொடுக்கும் நல்லதுன்னுலாம் சொன்னீங்க, இப்படி பண்ணிடுச்சேன்னு. லைஃப்ல தண்ணியே குடிக்க மாட்டார். நான் அவர் தண்ணி குடிச்சு பார்த்ததே இல்லை. அப்போ உங்க வாழ்க்கையில உங்க உடம்ப பல வருடங்களா கஷ்டப்படுத்திருக்கீங்க தண்ணி குடிக்காம ஒழுங்கா. அந்த உடம்பு அஷ்டமத்து சனி பீரியட்ல தான் அதோடைய எதிர்ப்பை காட்டும். நீ தண்ணி குடிக்கலையா நான் பிரச்சனையை கொடுப்பேன் அப்படின்னு. அப்போ அந்த பிரச்சனை வந்தோடனே பயந்து போய் இப்போ பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் தண்ணி பெரிய கேன் மாதிரி எடுத்துட்டு போறாரு ஆஃபீஸ்க்கு. அந்த 5 லிட்டர் ஆஃபீஸ் விட்டு வரும்போது முடிச்சுட்டு வரணும்னு வீட்டில் உத்தரவு. இதெல்லாம் யாரால வந்துச்சு? ஏன் அவருக்கு வந்து கிட்னியில் பெரிய பிரச்சனை வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு போயிருக்கலாம் இல்லையா? வருஷக்கணக்காக குடிக்காம கிட்னியை கவனிக்காம விட்டுருக்காருல்ல, அதெல்லாம் நடக்கலை. ஏன்? அஷ்டமத்து சனி உங்களை ஒரு மிரட்டி இதை செய்யாத இனிமேல் இதை செய்யணும் மாற்றி ட்ராக் மாற்றி விடுறது மட்டும்தான் அவரோட வேலை. உங்களை தண்டிக்கிறது இல்லை, பயமுறுத்துறது. திருமண வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் அது வரைக்கும் சண்டை சச்சரவுன்னு இருக்கும். அஷ்டமத்து சனி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் அது வரைக்கும் இல்லாதவங்க அப்போ பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போதான் ஐயோ பிரிஞ்சு போயிட்டாங்களேன்ட்டு ஒரு 2-3 மாதம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில் யதார்த்தத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் அவங்களுக்கும் ஓ நம்ம ஒய்ஃப் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பார்க்காம விட்டுட்டோம், ஸோ இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டோம், இந்த விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறையாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்கே அந்த புரிதல் எப்போ ஏற்படுது? அஷ்டமத்து சனியால். அஷ்டமத்து சனி வராமல் இருந்தால் அவங்க அப்படியே தான் இருந்திருப்பாங்க, மாறி இருக்கவே மாட்டாங்க. ஸோ அஷ்டமத்து சனி நான் திரும்பவும் சொல்ல, டிரான்ஸ்ஃபார்மிங் பீரியட். உங்களை காலத்துக்கு தக்கபடி மாற்றக்கூடிய அந்த அந்த ப்ராசஸ் அஷ்டமத்து சனியில் நடக்கும். பணத்தை சேர்த்து வைக்காதவனுக்கு அந்த டைம்ல ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டு இனிமேல் பணத்தை சேர்த்து வைக்கணுன்ற ஒரு அடியை கொடுக்கும். உடம்பு பார்த்துக்காதவனுக்கு உடம்பை கவனிச்சுக்கணும், வாக்கிங் போகணும், சர்க்கரையை கம்மி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். உறவுகளை சரியாக மேனிட்டர் பண்ணாமல் மேனேஜ் பண்ண தெரியாமல் இருந்தவங்களுக்கு உறவுகள் போயிட்டா என்ன நடக்கும்னு ஒரு பயத்தை காட்டிடும். அந்த பயத்துக்கு அப்புறம் உறவுகளை கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக பார்த்துப்பாங்க. இதுதான் அஷ்டமத்து சனியோட வேலை. ஆனால் நோய் மறைமுகமாக உடம்புக்குள்ளே இருந்த வரைக்கும் யாருமே பெருசாக அதை கவனிக்க மாட்டாங்க. வெளியில் வந்து சிம்டம் காட்டும் போது தான் அதுக்கு இதை எடுத்துக்கிறாங்களே. அந்த மாதிரி அஷ்டமத்து சனி பிரச்சனையை கொடுத்துருச்சுன்னு எல்லாரும் பயப்படுறாங்களே ஒழிய, அந்த பிரச்சனை நீண்ட காலமாக இருந்த ஒரு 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 நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கு தீர்வாக வர்றது அப்படின்றது யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போது சிம்மராசி லக்னக்காரங்களான உங்களுக்கும் இதே தான். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும். நிறைய யார் நல்லவன் யார் கெட்டவன் உங்களுக்கு புரிய வச்சிரும். யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிய வச்சிரும். இதை தவிர துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆல்ரெடி பிரச்சனையாக இருந்தது சனியுடைய 10ஆம் பார்வை, கண்டகச்சனியோட 10ஆம் பார்வை கல்வி ஸ்தானத்தை பாதிப்படைய வச்சிருந்தது. ஸோ மாணவர்களாகட்டும் மேற்படிப்பு படிக்கிறவங்களாகட்டும், இந்த என்ட்ரன்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நீட்டு, கவர்மெண்ட் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் இதுக்கெல்லாம் பண்ணக்கூடியவங்களாகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனையாக இருந்த அந்த கல்வி இப்போ ஸ்மூத் ஆகிடும். இப்போ படித்தா மனசில் நிற்கும். இப்போ எக்ஸாம் எழுதுனா ப்ராப்பராக எழுத முடியும். ஏதாவது தடங்கள் தடை வந்து உங்களுடைய கல்வி பாதிப்பு அடையாது, சரிங்களா? ஆனால் அஷ்டமத்து சனி வந்து என்ன பண்ணும்னா 10ஆம் இடமான தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும். கண்டிப்பாக தொழில் மாறும், சரிங்களா? சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு டெஃபினட்டாக 90% எழுதி வச்சுக்கோங்க, தொழில் மாறும் அல்லது வேலை மாறும். ஒன்று கம்பெனி மாறுவீங்க, அல்லது கம்பெனிக்குள்ளேயே டிபார்ட்மெண்ட் மாறுவீங்க, அல்லது ப்ராஜெக்ட் ஏதாவது மாறுவீங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். அல்லது இடம் மாறுவீங்க, அதே கம்பெனி வேற ஊரில் டிரான்ஸ்ஃபர். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் டெஃபினட்டாக நடக்கும். வேலையில் வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக இருந்தவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், சரிங்களா? வேலையில் கவனமாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை போய் 2 மாதம் அவதிப்பட்டதுக்கப்புறம் திருப்பி நல்ல வேலை கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு இந்த சனியினுடைய பார்வை ஏற்படுது. இதனால என்ன ஆகும்னா குடும்பத்தில் சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து திருப்பி நல்லாகும். ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் சரியாயிடும். குடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றப்படுவீங்க. காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்கும் கொடுக்கலனா கூட உங்கள் கையில் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசையே கவனமாக பார்த்துக்கணும். ஏதோ ஒரு செலவுக்கு எங்கேயோ ஒன்று கொடுத்து இக்கட்டான தேவையில் வந்துட்டு காசு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய சூழல் வந்துடும். ஸோ கொஞ்சம் செலவு வரவு இந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க. மாதம் மாதம் ஸ்டேட்மெண்ட் எடுத்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் என்ன ஏது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். பேசுகிற வார்த்தைகளில் நிதானம். வாக்குஸ்தானத்திற்கு சனியினுடைய பார்வை வருது. இந்த நாக்கில் சனி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்ன நாக்கில் சனி பிடிச்சிருக்கா தான் இதெல்லாம் பேசுறியே அப்படின்னு, அந்த மாதிரியான காலகட்டம். வாக்குஸ்தானத்திற்கு சனி வரும்போது, சனியினுடைய பார்வை வரும்போது வார்த்தைகளை கவனம். சுருக்குன்னு பேசிடாதீங்க, வார்த்தைகளால் உறவுகளை இழந்துட போறீங்க.
பயமுறுத்துறதுக்காக சொல்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதுக்காக எச்சரிக்கை தான் பண்ணுறோம், சரிங்களா? அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி நன்மையும் செய்யும். நான் சொன்னேன், தொழிலில் ஒரு குரோத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி குரோத்தை கொடுக்கும்னு சொன்னேன் இல்லையா? மந்தத்தன்மை நீங்கும்னு சொன்னேன், சுறுசுறுப்பு வரும். அதே மாதிரி எதையோ ஒன்று நினச்சி பயந்துட்டு இருந்த அந்த தன்மை மாறும். கல்வி நல்லா இருக்கும். வீடு மாற்றுறது, வீடு கொடுக்கல், வீடு விற்கிறது வாங்குறது, இந்த மாதிரி அதுலெல்லாம் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இதெல்லாம் இந்த அஷ்டமத்து சனியால் வரக்கூடிய நன்மை. சில இடங்கள்ல சனியால் சில சங்கடங்களும் இருக்கும். அதுதான் இதெல்லாம், இந்த வாக்குஸ்தானம் இதெல்லாம். அதே மாதிரி 5ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை, பூர்வீக சொத்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை இழுக்காதீங்க, அதை பைசலா முடிச்சுங்க. கோர்ட்டுக்கு போகக்கூடாது இந்த டைம்ல. போனீங்கன்னா முடியாது, உங்களுக்கு நிம்மதியும் நேரமும் காலமும் பணமும் விரயமாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் சின்ன பிள்ளைங்க டீனேஜ் வயசுல இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமணம் பார்த்து வைக்கிறது, அந்த அந்த ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் அதிக கவனத்தோட பண்ணுங்க. இவ்வளவுதான். மற்றபடி இந்த அஷ்டம சனியில எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த கண்டகச்சனியை விட ராகு கேதுவோட அமைப்பும் குருவோட அமைப்பும் சனியோட அமைப்பும் இந்த அஷ்டமத்து சனி காலம் வரக்கூடிய இந்த 2.25 வருஷம் பெட்டராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ போன பயிற்சியை விட இந்த பயிற்சி ஓரளவுக்கு நன்மை தான். முழுக்க முழுக்க நன்மை இல்லைனாலும் பெரும்பாலான விஷயங்கள பிரச்சனைகள் நீங்கிடுது. கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சனியால் ஏதாவது கொஞ்சம் ரொம்ப மன கஷ்டமா இருக்கு, பண கஷ்டமா இருக்குன்ற சூழ்நிலை வந்தால் நீங்கள் மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் அல்லது மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முழு ஆரத்தின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பஞ்ச ஆரத்தின்னு சொல்லுவாங்க, அந்த முழு ஆரத்தியும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, பார்த்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நெய் விளக்கு போடுங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கான ஒரு சின்ன பரிகாரம். தாந்திரிக பரிகாரம் என்னன்னா, அப்பா வயசுல இருக்கிறவங்க, தாத்தா வயசுல இருக்கக்கூடிய பெரிய ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு சட்டை வாங்கி கொடுக்கறது, ஒரு செருப்பு இல்லாமல் நடந்துட்டு இருக்காங்கன்னா ஒரு செப்பல் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி வயதான ஆண்கள் அப்பா வயசுல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்க வாயால சில நல்ல ஆசீர்வாதங்களை வாங்குங்க. இது சுருக்கமான தாந்திரிக பரிகாரம், சரிங்களா? சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்றாட இதுல வந்து ஒத்து போகுதுன்னா இந்த பலன்களில் எந்த விஷயம் ஒத்து போச்சுன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இதை தவிர வேற ஏதாவது ஆன்மீக கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. என்னால் ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் கணிச்சு பலன் சொல்ல முடியாது. அதுக்கு நீங்க கீழே ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பலன் கேட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஜாதகம் கையில் இல்லைன்னா கமெண்ட்ஸ்ல நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நம்மளோட வெப்சைட் லிங்க். அந்த வெப்சைட்ல போய் உங்களுடைய ஜாதகத்தை PDF வடிவத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.